வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ஹெல்தியான ஒரு சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னியை அடிக்கடி செஞ்சு சாப்பிடும்போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, கை கால் வலி அது எல்லாமே சரியாயிடும். இந்த சட்னியை பெண்கள் மட்டும் இல்லை, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் கடலை எண்ணெய் சேர்க்குறேன். இதில் ஒரு சின்ன கப்பு அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் இதோடு சேர்த்துட்டு எள்ளு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ எள்ளும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ 1/4 கப்பு அளவுக்கு பொடிசாக கட் பண்ண தேங்காவும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்து வறுத்து அந்த கடாயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 6-7 காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. நான் பழுத்த மிளகா இருந்தது அதான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டும் சேர்த்துட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காம்புகளோடு சேர்த்து இதை நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு புளியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், கருப்பு உளுந்து, எள்ளு சேர்த்து ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை இதோட சேர்த்துடலாம். நான் இந்த சட்னியில் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் புதினா கூட சேர்க்கலாம், கருவேப்பிலை சேர்க்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இட்லி தோசைக்கு அப்படின்னா நம்ம மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து ஊற்றிட்டு சட்னியை கலந்துட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துடலாம். இந்த சட்னி இட்லி தோசையோடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்தோடவும் நல்லாயிருக்கும். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருப்புளுந்து சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.